இலங்கையில் யார் ஜனாதிபதியான என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படலாம் என்ற சீரீஸினுடைய மூன்றாவது பாகமாக இது இருக்கும். இதுக்கு முதல்ல தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க, ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் சஜித் பிரேமதாச, இந்த ரெண்டு பேரும் ஜனாதிபதியான என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என்றதை பற்றின தொகுப்புகளை பார்த்திருந்தோம். இதில் வந்து நாமல் ராஜபக்ச இலங்கையினுடைய ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்டால் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட முடியும் என்ற 5 மிக முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜன். வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான நாடுகளில் வந்து வளர்ச்சி அடைஞ்ச மேற்குலக நாடுகளில் குறைஞ்சபட்ச சம்பளம் என்று சொல்லப்படுற ஒரு நடைமுறை இருக்கு. ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு நடைமுறை கிடையாது. இப்போ வெளிநாடுகளில் வந்து தனியார் நிறுவனங்களுக்கும் அரச நிறுவனங்களுக்கும் சம்பளத்தில் வந்து பெரிய வித்தியாசம் கிடையாது. ஒரு நபருக்கு அவருடைய தொழிலுக்கு இவ்வளவுதான் சம்பளம் என்று சொன்னால் அந்த சம்பளத்தை தனியார் நிறுவனங்களும் செலுத்த வேண்டியிருக்கும். ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு நடைமுறை ஏற்படுத்துறதுல நிறைய வந்து நடைமுறை சிக்கல்கள் இருக்கு. அரசாங்கம் சொல்றதை கேட்டு தனியார் நிறுவனங்கள் செயற்பட முடியாது. அதில் நிறைய சவால்களை கூட அந்தந்த நிறுவனங்கள் சந்திக்க முடியும். அதை நிறுவனங்கள் மேல முழுமையாக குற்றச்சாட்டையும் முன்வைக்க முடியாது. ஆனால் தான் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட ஆட்சிக்கு வந்தால் முதலாவது ஏற்படுத்துகிற மாற்றம்ன்றது இலங்கையில் இருக்கிற எல்லா பிரிவுகளுக்கும், அரச துறையா இருக்கலாம், தனியார் துறையா இருக்கலாம், எல்லாருக்குமே குறைஞ்சபட்ச சம்பளம் என்று சொல்லப்படுற ஒரு நடைமுறையை வந்து என்னால் உருவாக்க முடியும், ஏற்படுத்த முடியும். அதுக்கான ஒரு கொள்கையோட தான் நாங்கள் களமிறங்கி இருக்கிறோம் என்ற விஷயத்தை நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கிறாரு. குறைஞ்சபட்ச சம்பளமா ஒரு மாதத்துக்கு 30,000 ரூபாய் தொடக்கம் 35,000 ரூபாவாவது இருக்கணும் என்ற கருத்தையும் நாமல் ராஜபக்ச முன் வச்சிருக்கிறத பார்க்க முடியுது. 35,000 ரூபாவை வச்சுக்கொண்டு இந்த காலகட்டத்தில் எப்படி வாழ முடியும் என்ற கேள்வியை வந்து அவரை நோக்கியே முன்வைக்க வேண்டியிருக்கு. அப்படியா இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு குறைஞ்சபட்ச சம்பளம் என்ற நடைமுறை ஏற்படுத்தப்பட வேண்டியது கட்டாயமானது. ஆனால் தனியார் பிரிவுகள் அரசாங்கம் சொல்றதை கேட்டு செயற்படுமான்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு. ஆனால் அதுக்கான ஒரு கொள்கை திட்டம் தங்கள்கிட்ட இருக்கிறதா நாமல் ராஜபக்ச சொல்லி இருக்கிறாரு. தனியார் பிரிவுகளை வர்த்தகர்களை பாதிக்காத விதத்துல இதை செயற்படுத்த முடியும், அதுக்கான ஒரு திட்டத்தை நாங்கள் தயாரிச்சிருக்கிறோம் என்ற விஷயம் அவரால் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா ஒவ்வொரு தனியார் பிரிவுகள் எடுத்து பார்க்குற நேரத்தில் வந்து இப்போ ப்ரொடக்ஷன் காஸ்ட்ன்றது அதிகரிச்சிருக்கு. இதனால தான் ஊழியர்களுக்கு சம்பளத்தை வந்து போதுமான சம்பளத்தை கொடுக்க முடியாமல் இருக்கு. வாழ்க்கை சுமைக்கு ஏற்ற விதத்தில் அவங்களுக்கு சம்பளம் கிடைக்காம இருக்கிறதுக்கான காரணம் இந்த நிறுவனங்களுடைய ப்ரொடக்ஷன் காஸ்ட்ன்றது, செலவினம்ன்றது. அப்போ அதை குறைக்கிறதுக்கான திட்டமா அவர் முதல்ல முன்வைக்கிறது என்னன்னு சொன்னா, எரிபொருள்ல இயங்குற வாகனங்களுக்கு பதில் எரிபொருள் விலையில வந்து மாற்றம் ஏற்படுத்துறது ஒரு பக்கம் இருந்தாலும் 15 வருஷங்களுக்குள்ள இலத்திரனியல் வாகனங்களை நோக்கி அரசாங்கம் பயணிக்கும் என்ற கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கு. இதை தவிர எரிபொருள் உற்பத்தி துறை சம்பந்தமான சில முக்கியமான மாற்றங்களையும் 3 வருஷ காலத்துக்குள்ள என்னால் ஏற்படுத்த முடியும். அப்போ உற்பத்தி செலவு, எரிபொருள் செலவு குறையுது, அதன் மூலமா உற்பத்தி செலவு குறையுது. அப்ப ஊழியர்களுக்கும் தனியார் பிரிவுகள் சம்பளத்தை கொடுக்க முடியும் என்ற மாதிரியான கருத்தை வந்து நாமல் ராஜபக்ச முன் வச்சிருக்கிறத பார்க்க முடியுது. இதை தவிர நேரடியான வரி, மறைமுகமான வரி என்று சொல்லி இருக்கு. 20க்கும் அதிகமான வரிகளை வந்து இலங்கையில் இருக்கிறவர்கள் செலுத்தக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கு. குறைஞ்சபட்சம் 2 வரிகள் மட்டும்தான் இருக்கணும், 2 விதமான வரிகள் மட்டும்தான் இருக்கணும் என்ற கருத்தையும் நாமல் ராஜபக்ச முன் வச்சிருக்கிறாரு. அதிகமான வரிச்சுமை வந்து மக்களுக்கு இருக்காது என்ற மாதிரியான கருத்தும் சொல்லப்பட்டிருக்கு.
பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாவது விஷயம், அரசாங்கம் கொடுக்கிற தொழில் வாய்ப்புகள் சம்பந்தமான கடுமையான விமர்சனம் இருக்கு. இப்ப இருக்கிற தொழில் முறைமைக்கு ஏற்ற விதத்துல, தொழில் சந்தைக்கு ஏற்ற விதத்துல இளைஞர்களை தயார்படுத்தி கொள்றதுக்கும் அதுக்கு ஏற்ற விதத்துல தொழில் வாய்ப்புகள் ஏற்படுத்துறதுக்குமான ஒரு திட்டத்தை தயாரிச்சிருக்கிறதா நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கிறாரு. இதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை வந்து UGC பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவோட நடத்தப்பட்டிருக்கிறதாவும் பாடத்திட்டங்கள்ல மாற்றம் ஏற்படுத்தப்பட வேண்டியிருக்கு என்ற மாதிரியான கருத்தையும் கூட அவர் முன் வச்சிருக்கிறாரு. குறிப்பா சில தொழில் பயிற்சி நிறுவனங்கள் கூட இருக்கு. 1995ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட தொழில் பயிற்சி நிறுவனங்கள் அப்படியே அதே திட்டத்தோட இன்றைக்கு வரைக்கும் இயங்கிக் கொண்டிருக்கு. ஆனா இன்றைக்கு உலகம் மாற்றம் அடைஞ்சிருக்கு. அதுக்கு ஏற்ற விதத்தில் இதனுடைய பாடத்திட்டங்கள் எல்லாம் மாற்றப்பட வேண்டியிருக்கு. குறைஞ்சபட்சம் பாடத்திட்டம் 3 வருஷத்துக்கு ஒரு தடவையாவது மாற்றப்படணும். இப்ப இருக்கிற சந்தை வாய்ப்புக்கு ஏற்ற விதத்துல இளைஞர்களை தயார்படுத்தி கொண்டு அதுக்கான தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க முடியும் என்ற கருத்தையும் திட்டத்தையும் கூட நாமல் ராஜபக்ச முன் வச்சிருக்கிறாரு. அடுத்தது, வெளிநாட்டுக்கு தொழில் வாய்ப்புக்காக போறவர்களுக்கு சில சந்தர்ப்பங்கள்ல வந்து பணத்தை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழல் இருக்கு. முதலீடுன்றது கிடையாது. வெளிநாடு போறதுக்கான செலவுகள் அவங்களால வந்து சமாளிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கு. இப்படியானவர்களுக்கு வெளிநாட்டுக்கு தொழில் வாய்ப்புக்காக போறவர்களுக்கு வங்கிகள் மூலமா ஒரு கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்த இருக்கிறதாவும் 6 தொடக்கம் 8 வீதமான வட்டியை மட்டும் செலுத்தக்கூடிய விதத்துல 5 வருஷங்கள்ல செலுத்துற விதத்துல தான் இந்த கடன் இந்த மாதிரியான இளைஞர்களுக்கு கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதியும் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப வெளிநாட்டுக்கு தொழில் வாய்ப்புக்காக போறவர்களுக்கும் படிப்புக்காக போறவர்களுக்கும் கூட இந்த மாதிரியான கடன் திட்டம் தன்னுடைய அரசாங்கத்தில் உருவாக்கப்படும் என்ற வாக்குறுதியை வந்து நாமல் ராஜபக்ச முன் வச்சிருக்கிறாரு. மூன்றாவது விஷயம், இளம் சமுதாயத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கிற ஆட்சியை வந்து என்னால் உருவாக்க முடியும். நான் ஒரு 38 வயதான இளம் தலைவராக இருக்கிறேன். என்னுடைய ஆட்சியில வந்து எப்படியுமே இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அவருடைய அமைச்சரவையில் அதிகம் வயதானவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டு அது எப்படி இளைஞர்களுக்கான ஒரு அரசாங்கமா இருக்கும் என்ற ஒரு கேள்வியும் கூட இருக்கு. எப்படியா இருந்தாலும் அவருடைய திட்டம் இதுதான், இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும், அதுக்கான திட்டங்கள் தயாரிக்கப்படும், நான் ஒரு இளம் தலைவராக இருக்கிறேன், இளைஞர்களினுடைய கருத்துக்கள் உள்வாங்கப்படும் என்ற மாதிரியான விஷயங்களை முன் வச்சிருக்கிறாரு. குறிப்பா வடமாகாணம் சம்பந்தமான சில கருத்துக்களை சொல்லும் போது யாழ்ப்பாணத்திலிருந்து தான் இந்த காலகட்டத்தில் வந்து அதிகமான ஷார்ட் ஃபிலிம்ஸ் கூட தயாரிக்கப்படுது, உருவாக்கப்படுது. அவங்களுக்கான ஒரு சந்தை வாய்ப்பையும் நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியிருக்கு. தமிழ், சிங்களம், முஸ்லீம் என்று சொல்லி எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இளம் சமுதாயத்துக்கான அதிகமான வாய்ப்புகள் என்னுடைய அரசாங்கத்தில் உருவாக்கப்படும். கிரிக்கெட் விளையாடுறதுக்கான வாய்ப்பும் கூட அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என்ற கருத்தும் அவரால் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி சிறுபான்மையின எண்ணிக்கையில் சிறுபான்மையின சமூகத்தை சேர்ந்த சிலருக்கும் இப்போ தேசிய அணிக்காக விளையாடுறதுக்கான வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. இது தன்னுடைய காலத்தில் வந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு விஷயம் என்ற மாதிரியான கருத்தையும் மறைமுகமாக அவர் சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. நாலாவது விஷயம், உண்மையை மட்டுமே சொல்ல வேண்டியிருக்கு, பொய்யை சொல்லி வாக்கு கேட்கறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது என்ற கருத்தை நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கிறாரு. குறிப்பா அதிகார பகிர்வு சம்பந்தமான அவருடைய கொள்கையை பொறுத்த வரைக்கும் வடக்கு கிழக்கு மாகாணம் கடைசி வரைக்கும் இணைக்கப்படாது, காணி போலீஸ் அதிகாரங்கள் கொடுக்கப்படாது, இதை தன்னிட்ட இருந்து எதிர்பார்க்க முடியாது, இது நடைமுறை சாத்தியமில்லாத ஒரு விஷயம் என்ற கருத்தை வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அவருடைய தந்தையார் மஹிந்த ராஜபக்ச தான் 13+ சம்பந்தமான வாக்குறுதிகளை கூட கொடுத்திருந்தார்ன்றதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்கறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. எனக்கு செய்ய முடியுமான, என்னால் செய்ய முடியுமான விஷயங்களை மட்டும்தான் சொல்ல முடியும். மக்களை ஏமாற்ற முடியாது. இதனால உண்மையை மட்டும் நான் சொல்றேன். வடக்கு கிழக்க இணைக்க முடியாது, காணி போலீஸ் அதிகாரங்களை கொடுக்க முடியாது. மாதிரியான அதிகாரங்களை கொடுக்க முடியாட்டியும் கூட தமிழ் மக்களுடைய கலாசாரத்தையும் மொழியையும் என்னால் பாதுகாக்க முடியும் என்ற கருத்தை வந்து அவர் முன் வச்சிருக்கிறத பார்க்க முடியுது. மொழி கலாசாரம் பாதிக்காத விதத்தில் ஒரு ஆட்சியை நாங்கள் முன்னெடுப்போம். தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் எல்லாரும் ஒற்றுமையாக வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தப்படும். இது எல்லாமே அரசியல்வாதிகளுடைய பிரச்சனை. இந்த அதிகார பகிர்வுன்றது மக்களுடைய பிரச்சனை கிடையாது. அது அரசியல்வாதிகளுடைய கோரிக்கையும் பிரச்சனையும். மக்களுடைய பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அது தீர்க்கிற பட்சத்தில் வந்து மற்ற பிரச்சனைகளுக்கு எளிமையாக தீர்வு காண முடியும் என்ற மாதிரியான கருத்தை அவர் முன் வச்சிருக்கிறாரு. பெரும்பாலும் அபிவிருத்தி சம்பந்தமான விடயங்களில் நாங்கள் கவனம் செலுத்துவோம். அதுலேயும் குறிப்பாக கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு சமம் அதே மாதிரி யாழ் விமான நிலையத்தையும் அபிவிருத்தி செய்யறது தங்களுடைய நோக்கம் என்ற கருத்தையும் அவர் முன் வச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 10 மில்லியன் மக்களை ஈர்க்கிற விதத்துல வந்து யாழ் விமான நிலையம் அபிவிருத்தி செய்யப்படும் என்ற கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கு. அப்ப அபிவிருத்தியை நோக்கி மட்டும்தான் வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும், வடக்கு கிழக்கை பொறுத்த வரைக்கும் மொட்டு கட்சியினுடைய வேட்பாளர் இல்லாட்டி அவர் ஜனாதிபதியான நகர போறாரு. அதிகார பகிர்வு என்ற பேச்சுக்கு அங்கு இடம் கிடையாது. பொய்யான வாக்குறுதியை கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நேரடியாக சொல்லி இருக்கிறதும் வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் வடக்கு கிழக்கு இணைப்புன்றது தமிழ் மக்களுடைய நீண்டகால கோரிக்கை. காணி போலீஸ் அதிகாரங்கள்ன்றது குறைஞ்சபட்சம் தமிழ் மக்கள் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம். அதுவும் முழுமையான ஒரு அதிகார பகிர்வு கிடையாதுன்றதையும் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. அஞ்சாவது விஷயம், ஊழல் மோசடி குற்றச்சாட்டுகள் சம்பந்தமான விசாரணைகள். எல்லா வேட்பாளர்களும், அது எந்த வேட்பாளராக இருந்தாலும் கூட அவங்க முன்வைக்கிற ஒரு கொள்கை என்னன்னு சொன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வர்ற பட்சத்தில் விசாரணைகள் பக்கச்சார்பு இல்லாமல் முன்னெடுக்கப்படும், ஊழல்வாதிகள் தண்டிக்கப்படுவாங்க. தண்டிக்கப்படுறது மட்டும் கிடையாது, அவங்களுடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும், அரசுடைமையாக்கப்படும் என்ற மாதிரியான வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அது அனுரகுமார திசாநாயக்கவா இருக்கலாம், இல்லாட்டி சஜித் பிரேமதாசவா இருக்கலாம். ரெண்டு பேரும் கொடுத்திருக்கிற வாக்குறுதியும் கூட இதுதான். ஊழல் விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும், அரசாங்கம் அதுக்கு உதவி செய்யும் என்றது. ஆனா நாமல் ராஜபக்சவினுடைய கொள்கையை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே அரசியல் நோக்கத்துக்காக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்ற கருத்தை முன் வச்சிருக்கிறாரு. ராஜபக்ச தரப்பு மேல என்னதான் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டாலும் கூட அந்த எந்த ஒரு குற்றச்சாட்டும் இதுவரைக்கும் நிரூபிக்கப்பட்டது கிடையாது. இதை நான் மட்டும் சொல்லல, அவர் நாமல் ராஜபக்ச சொல்ற விஷயம் இதை நான் மட்டும் சொல்லல. இதுக்கு முதல்ல ஜனாதிபதியா இருந்த மைத்ரிபால சிறிசேனவும் இதை சொல்லியிருக்கிறாரு. இப்ப ஜனாதிபதியா இருக்கிற ரணில் விக்ரமசிங்கவும் கூட இதை பாராளுமன்றத்தில் பதிவு செஞ்சிருக்கிறாரு. வெளிநாட்டுல ராஜபக்ச தரப்புகளுக்கு சொத்துக்கள் இருக்கு, முறையற்ற விதத்தில் சம்பாதிச்ச சொத்துக்கள் இருக்குன்றதுக்கான எந்த ஒரு ஆதாரங்களும் கிடையாதுன்ற விஷயம் பாராளுமன்றத்தில் ஜனாதிபதியாலையும் கூட சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஊழல் சம்பந்தமான விசாரணைகள் நடத்தப்படும் என்று சொல்லி அரசியல்வாதிகள் சொல்றதெல்லாம் அரசியல் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டது என்ற மாதிரியான கருத்தை வந்து நாமல் ராஜபக்ச முன் வச்சிருக்கிறத பார்க்க முடியுது. நாங்கள் இந்த விசாரணைகள்ல கடைசி வரைக்கும் தலையிட மாட்டோம், நீதிமன்ற விசாரணையில எங்களுக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கு, இதுதான் எங்களுடைய கொள்கை என்ற விஷயத்தையும் நாமல் ராஜபக்ச வந்து சொல்லியிருக்கிறாரு. ஊழல் மோசடி விசாரணைகள் சம்பந்தமா மொட்டு கட்சியினுடைய வேட்பாளர் நாமல் ராஜபக்சவினுடைய கொள்கை இதுவாதான் இருக்க போகுது, அரசாங்கம் அதுல தலையிடாது என்ற கருத்து வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. ஆனா எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கிற பல ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதுலயும் குறிப்பா இப்ப பெண்டோரா பேப்பர்ஸ் எடுத்து பார்க்கிற நேரத்துல நிருபமா ராஜபக்ச, ராஜபக்ச குடும்பத்தை சேர்ந்தவர் நிருபமா ராஜபக்ச மேல குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. அவருடைய கணவர் திருக்குமார் நடேசன் சம்பந்தமா குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. வெளிநாடுகளில் ஏராளமான சொத்துக்கள், 160 மில்லியன் அமெரிக்க டாலர் சொத்துக்கள் இருக்கின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. கோட்டாபய ராஜபக்ச கொடுத்திருந்த வாக்குறுதியை இது சம்பந்தமான விசாரணைகள் நடத்தப்படும் என்றதுதான். அதை பற்றி எந்த ஒரு கொள்கையும் கருத்தும் நாமல் ராஜபக்சவால சொல்லப்படலை. அதே நேரம் இன்னும் ஒரு விஷயம், இலங்கையில் பரபரப்பாக பேசப்பட்ட மத்திய வங்கி முறைகள் மோசடி, 10 பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி அரசாங்கம் நடத்தின ஃபொரன்சிக் ரிப்போர்ட்ல கூட சொல்லப்பட்டிருந்தது. இது ஒரு தடவையில மட்டும் ஏற்பட்ட அரசாங்கத்துக்கு ஏற்பட்ட நட்டம் 10 பில்லியன் ரூபாய். இதை தவிர இன்னும் அதிகமான நட்டம் ஏற்பட்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் கடந்த காலங்களில் பேசப்பட்டிருந்தது. அர்ஜுன மகேந்திரன் கைது செய்யப்படணும், மத்திய வங்கியினுடைய ஆளுநராக இருந்த அர்ஜுன் மகேந்திரன் கைது செய்யப்படணும் என்ற விஷயம் அரசியல்வாதிகளால் மட்டும் கிடையாது, இலங்கையினுடைய நீதிமன்றத்தாலையும் உத்தரவா பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஆனா ஒரே ஒரு அதிசயம் என்னன்னு சொன்னா அர்ஜுன் மகேந்திரன் எங்க இருக்கிறார் என்ற விஷயம் இன்றைக்கு வரைக்கும் யாருக்கும் தெரியாது. எப்படியா இருந்தாலும் மொட்டு கட்சியினுடைய வேட்பாளர் நாமல் ராஜபக்சவினுடைய ஊழல் மோசடி சம்பந்தமான விசாரணைகள் பற்றின கொள்கை இதுவாதான் இருக்க போகுது. முழுமையான கொள்கை செப்டம்பர் முதல் வாரத்தில் அறிவிக்கப்படும் என்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தடுத்த நாட்களில் இன்னும் ஒரு வேட்பாளருடைய கொள்கைகள் பற்றின முக்கியமான விஷயங்களையும் பார்க்கலாம். இதை பற்றின உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.